வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வந்துட்டோம் சென்னையிலேருந்து. இங்கே பாருங்கள், அக்கா வந்திருக்கிறாங்க. நம்ம தோட்டத்தில் காய்கறி எல்லாம் போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் நல்லா வந்திருக்குது. கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுத்து விடுவோம் இவங்களுக்கு. வெண்டைக்காய் இருக்குது பாருங்க, நல்லா. இங்கே பாருங்க, நல்லா காய் வந்திருக்குது. இதுலேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் நல்லா பெரிய காய் வந்திருக்குது. எடுப்போம். நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா பெருசாக இருந்தாலும் பிஞ்சு தான். இது பார்த்தீங்களா, பெரிய காய் ஒன்று மிஸ் ஆயிட்டு இருக்குது, பெருசு. உங்களுக்கு வெட்டுறப்பே தெரியும், நல்லா பிஞ்சு தான் அது. நல்லா உயரமாக போயிடுச்சு செடியெல்லாம்.
பைனாப்பிள்.
பைனாப்பிள் வருது. இப்போ மழை எத்தனை நாளா மழை இல்லைங்க அக்கா இங்க?
இன்னைக்கு அஞ்சாவது நாள்.
அஞ்சு நாள் மழை இல்லையா? அதான் தண்ணி ஊத்திட்டு இருக்கிறாங்க தோட்டத்துக்கு.
இங்க வாங்க.
இதை வச்சுட்டு அப்பா இங்க பாருங்க, நல்லா பெருசு காய், சூப்பரா இருக்குது. ம் இங்க பாருங்க, முத்தல் இல்லை, நல்லா பிஞ்சு தான் இது. அப்படியே சிறகவரை இருக்குது, அதையும் கொஞ்சம் இது பாருங்க, தான் சிறகவரை. ஓரத்துல பாத்தீங்களா சிறகு மாதிரியே இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது சிறகவரை, அதனாலதான் காட்டு.
கிளை வந்திருக்கு.
மண்ணு பட்டுச்சு தண்ணி ஊத்துனதுனால.
இந்த இங்க இருக்கு. இங்க போ.
வாங்க அங்க போய்.
தண்ணி.
இது நல்லா பெருசா இருக்குது. இந்தா
உன் தலைக்கிட்ட இருக்கிறது பிஞ்சா?
ஆஹ் இதே எடுத்துக்கலாம்ல,
ம். இங்க பாரு.
சூப்பர். வாங்க அந்த பக்கம் போவோம்.
இந்த பிஞ்சு ஒண்ணு வருது.
நாங்கள் சிறக வரை எடுத்தோம். இப்போ பாவக்காய் கொடி இருக்கு, அதில் காய் இருக்குதான்னு பார்க்கலாம்.
இந்த பக்கம் இருக்கு.
ம் இங்கே எப்படி எடுத்துடுறேன். இங்கே பாருங்க, பெரிய பாவக்காய். நம்ம விதை போட்டோம், ரொம்ப நாள் ஆச்சு. காய் பாருங்க,
பாவம்
இதா இங்கே ஒன்று இருக்கு.
இந்த இங்க ஒண்ணு இருக்குப்பா.
ஆ இது குட்டையா இருக்கு. ம்
கட்டையா உருண்டையா ஜெமி மாதிரி இருக்குது.
நான் இங்க சொல்றேன், அது நீ
வேற எங்கேயோ ஒன்று சொன்னாங்க அந்த பக்கம்.
இங்க இருக்குமா? இந்த பாரு.
அங்கே ஒன்று இருக்கா. ஒரே தோட்டத்துல இன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தி. ஒரு அறுவடைக்கு எவ்வளவு பேர் வந்திருக்காங்க. பாருங்க, பாவக்காய் நல்லா வாசனையா இருக்குது. பாவக்காய் வாசனை அடிக்குது அப்படியே அந்த கசப்பு. மல்லாவை காட்டுறேன், சோளத்தை காட்ட வந்தா மல்லா வந்து நிக்கிறான். இங்க பாருங்க எப்படி வளர்ந்துருக்குது. நம்ம இது பாதி முள்ளங்கி போட்டோம், பாதி சோளம் போட்டோம்ல, நல்லா வந்திருக்குது. முள்ளங்கியும் நல்லா வந்திருக்குது. இங்க பாருங்க, குண்டு முள்ளங்கி
குண்டு முள்ளங்கி.
இந்த இது அண்ணா இருக்கிறது எடுத்துக்கோங்க.
கா நல்லா வந்திருக்கு. இருக்கு. இங்க பாருங்க,
எடுங்க கொஞ்சம்,
காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
கிட்ட பாருங்க, இங்க பாருங்க, இந்த ரொம்ப இலை அடர்த்தியா இருக்குது. எடுக்கலாமா?
எடுங்க எடுங்க எடுங்க. கொஞ்சம் அந்த கிழங்க பார்த்து பார்த்து எடுங்க.
இன்னும் இன்னும் கூட பெருசாகலாம். இது கீரையும் எடுத்து சமைக்கலாம். இங்க பாருங்க, இது கொஞ்சம் பெருசா இருக்குது.
ம்
பேபி
அங்கங்க தான் இருக்கு பெருசு.
ம் ஒரு மாதிரி இருக்கு. இந்த பக்கம் பார்க்கலாம்.
இங்க ஒரு பெரிய காய் இருக்கு.
பெருசா.
இந்த இங்க பாருங்க, பெருசு
ஆ, இது நல்லா பெருசா இருக்கு.
நல்ல காய். சரி, இப்போ இது வரைக்கும் எடுத்தாச்சு. கீரை எடுப்போம் அடுத்தது.
ம்.
பீன்ஸு காய் வந்திருக்குது. இங்க பாருங்க, பிஞ்சி. ஆனால் இப்போ எடுக்க முடியாது. நிறைய காய் வச்சிருக்குது. பூ இருக்குது.
ம்.
கொடி பாருங்க, இவ்வளோ இதுக்கு வந்திருக்குது. குச்சி இதுக்கு தான் வைக்கிறது. அப்படியே பிடிச்சிட்டு மேலே போகும். நிறைய இருக்குது. இப்போ எடுக்க முடியுமான்னு தெரில. நாளைக்கு நாளைக்கு கூட எடுக்கலாம். இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது காய், கொத்து கொத்தா. இங்கே பாருங்க, நிறைய வச்சிருக்குது பிஞ்சு. இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, கத்திரிக்காவும் நல்லா வந்திருக்குது. இங்க இது நீட்டு கத்திரிக்காய். இங்கே ஸ்ரீலங்காலலாம் இந்த மாதிரி தான் இந்த கத்திரிக்காய் அப்படி கோடு போட்டிருக்கோம்.
ம்.
நல்லா இருக்கும் இந்த கத்திரிக்காய்.
பூ வந்திருக்கு அதுல.
இது
ஆ, அதுல ஒண்ணு இருக்கு.
எங்க
இந்த
இதோ இங்க இருக்கு பாரு,
அது பூச்சி அந்த காய்.
இங்க பாரு.
இதுக்கு பார்க்கணும். இங்க பாருங்க, இலையிலலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
பூச்சி.
இந்த கத்திரிக்காய் எடுக்கிறாங்க பாருங்க. அதை எடுத்துருங்க.
எடுத்துருவா?
சிசர் வேணுமா?
இல்ல தேவையில்ல.
இலையெல்லாம் சுருண்டு இருக்குது. அதுக்கு ஏதாவது போடணும். பாருங்க, இது ரொம்ப டார்க்கு, இது வந்து கோடு.
அது ஒவ்வொன்னு டார்க்கா வருது. ம்.
இது தரையை தொடுது.
அது பாருங்க, இங்க வந்து வெங்காயத்தாள் கலந்து வருது கூட.
ஏமா இது பூச்சி பிடிச்சிருக்கு, எடுத்துட்டு
எடுத்துருங்க, அதுவும் மண்ணில் படுது. முள்ளு ம் முள்ளு குத்து, முள்ளு முள்ளு. இந்தா வச்சுக்கோ. பீன்ஸ் இருக்குது, கொஞ்சம் எடுக்கலாம்.
கொஞ்சம் எடுக்கலாம், ரொம்ப இல்லை.
நல்லா பிஞ்சு பீன்ஸ். இது அப்படியே பச்சையா கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட். நாங்கள் சாப்பிடுவோங்க. இப்போ ஊருக்கு போறாங்க அக்கா, அதனால கொஞ்சம் எடுத்து கொடுக்கலான்னு தான் பார்த்து எடுக்கிறேன். இதை தேடி தேடி எடுக்கணும். பிஞ்சு எடுத்துட்டா அப்படியே. ஆனா பிஞ்சு பீன்ஸை போட்டு சமைப்பாங்க இல்ல, பால் கறிக்கு
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும் காய்கறி.
பால் கறி செய்வாங்க. இந்த பீன்ஸோட டேஸ்ட்டு வித்தியாசம் தான். கடையில் வாங்குற பீன்ஸை விட ரொம்ப நல்லா இருக்கும் அது. நான் எங்கள் தோட்டத்தில் போட்டு போட்டு எடுத்து பழகுனதுனால கடையில் வாங்குற பீன்ஸு நல்லா இருக்கு. இந்த டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட் மாதிரி வராது.
எப்படி இருந்தாலும் இது மாதிரி வராது.
அதெல்லாம் மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. இது நம்ம மருந்து அடிக்காம இருக்குது சில நேரத்துல. ஆனா ரொம்ப பூச்சி வந்தா வேற வழி இல்லாம அடிக்கணும்.
இன்னைக்கு கொஞ்சம் வெயில் மாதிரி தான் இருக்குது தோட்டத்தில். ஜெம்மி பாருங்க தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க.
ஒட்டக்கா செடியை காணோமே.
அந்த பள்ளத்துலயும் நம்ம போட்டிருக்கிறோம். அங்க கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது.
அந்த வட்டக்காய் செடிய இலையெல்லாம் வந்து தின்றுட்டு போயிடுச்சு.
ம் ஐயோ, அது கூட கீரை எடுக்கலாம்ல வட்டக்காய்.
ஒரு இலை இல்லை அதுல,
ஒண்ணுமே இல்ல, அதான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு இலை இல்லை, எல்லாத்தையும் தின்னுட்டு போயிடுச்சு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி காய் கடையில பார்த்து வாங்க முடியாது, முத்தலா தான் இருக்கும். எவ்வளோ பிஞ்சாக இருக்குது. நம்ம தோட்டத்துல இருந்து இருக்கிறதுனால இவ்வளோ வசதியாக நல்ல பிஞ்சு பீன்ஸு நமக்கு கிடைக்குது. இங்கே வைக்கிறேன் எல்லாத்தையும் பறிச்சதெல்லாம் இங்கே வைக்கிறேன்.
இந்த டபுள் பீன்ஸ் பாத்தியாமா?
டபுள் பீன்ஸ் இதான் அத்தை.
எவ்வளவு காய் இருக்கு பாரு, போய் பாரு கிட்ட.
அடுத்தது கீரை எடுக்க போறேன். இங்கே ஒரு கொடி போட்டிருந்தோம் டபுள் பீன்ஸ்.
இந்த இந்த
மேலே ஆட்டுப்பட்டி கிட்ட ஒன்று இருந்துச்சுல, அங்கதான் நம்ம போய் எடுப்போம். இப்போ இங்க போட்டதும் நல்லா பெரிய கொடியா வளர்ந்துருக்குது. இங்க பாருங்க, ஆனா காஞ்சிச்சு கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுத்துருக்கலாம் இந்த டபுள் பீன்ஸ். இந்த மாதிரி காயும் போது மஞ்சள் கலர் மாறும் போதே எடுத்துடணும்.
இந்த இதை எடுத்து பார்ப்போமா?
ம் உரிச்சு பாருங்க.
இந்த பாரு,
ம் கொஞ்சம் அந்த சதையோட இருந்தாதான் நல்லா இருக்கும்.
நல்லது இல்லை?
காஞ்சி ட்ரை ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
இது எடுக்கலாமா அப்போ?
இதோ இந்த பக்கம் பாருங்க, இங்க நிறைய இருக்குது.
ஆ, நிறைய இருக்குது.
இதாத அது நல்லா இருக்கும் போல உரிச்சா.
இங்க பாரு,
இதை இதை எடுங்க, இதை எடுங்க, இங்கே வாங்க, கொத்து கொத்தா இருக்குது. இங்க பாருங்க, இது ஆனா ரொம்ப பிஞ்சு வெள்ளையா இருக்குது, அந்த கலரே வரல. ஆனா இந்த மாதிரி சதையோட இருந்தாதான் சாப்பிட நல்லா இருக்கும். காஞ்சி இருந்தா நல்லா இருக்காது.
இங்க பாரு, நிறைய கொத்து கொத்தா இருக்குது.
வச்சுக்கலாம். தக்காளி கீரை நிறைய இருக்குது. நான் வந்து வெட்டி தான் எடுக்கிறேன், உடைக்கிறது கஷ்டமா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் கொழும்புக்கு போகுது. இது அங்கெல்லாம் இப்படி கீரை கிடைக்காது. ரொம்ப நாள் கீரையை தான் வச்சிருப்பாங்க, ஒரு மாதிரி பழைய கீரை. இந்த கலரும் கிடைக்காது, லைட் கிரீன் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, குட்டி தக்காளி செரி டொமேட்டோ வந்திருக்குது.
நல்லா இல்ல?
இங்க பாருங்க பச்சை காய், இன்னும் அது ரெட்டா ஆகணும்.
மருந்து எடுத்துட்டு போனா
அப்ப தலைவலுக்கு மருந்து இருக்குது.
இதுல
இதுக்கு இதான் வேணும்.
இங்க பாருங்க, பழம் வந்திருக்குது, பர்பிள் பழம். இதுதான் விழுந்து விழுந்து புது செடி வரும். நாங்கள் பழம் இருந்தாலும் எடுத்து வீசிடுவோம், அப்படியே பக்கத்துல செடி வரும். இந்த கீரை வர்றது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், கஷ்டம். குத்து பசலி பாருங்க பக்கத்துலேயே. இப்போ இந்த பழத்தெல்லாம் எடுத்து வீசிடுறேன். நமக்கு செடி அடுத்த செடிக்கு ரெடி ஆகும். இங்கே போட்டாலே வளர்ந்துடும் தானா. இங்கே மண் உர மண்ணு தானே. ஒட்டை இந்த அங்கே எடுக்கிறாங்க அத்தை. இது சிலது குட்டி இலையா வருது.
ம் ஆமாம், அது நம்ம பிக்கிற டைமை பொறுத்து.
ம் ஆனால் நல்லா இருக்குது கீரை, ஒன்றுமே பூச்செல்லாம் இல்லை.
ம் அடிக்கடி பிடுங்கிட்டே இருந்தோம்னா, அது காய இலைய பறிச்சுக்கிட்டே இருந்தோம்னா பூச்சி வைக்காது.
ம் நல்லது. ரொம்ப நாள் ஆசை அவரைக்காய் போட்டு வளர்க்கணும்னு. இங்கே வரவே வராது, நிறைய வந்திருக்கு. இந்த கடையிலலாம் இருக்காது அவரைக்காய். இங்கே இந்த அவரைக்காய்
இந்த வரக்காய் இருக்காது, மற்றது இருக்கு.
ம் ராபு எல்லாம் காட்டுங்க. வெள்ளையா கழுவியாச்சு. இப்போ தண்ணியில் மண்ணை கழுவி எல்லாம் தொடச்சி கொடுத்துடணும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடும்.
தண்ணி அப்படி கையில வச்சு
ம் ஷார்ப்பாக அடிக்காம கொஞ்சம் இது இது கூட நான் வைக்கிறேன் கழுவிட்டு. இந்த கீரை எடுக்கலாம்ல?
முள்ளு இருக்கும்.
பாருங்க, கீரை நல்லா இருக்கு.
சுண்டலாமா? நல்லா இருக்கும்.
வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு சாக்கி சுத்தி நைட்டே பார்த்துட்டேன், இன்னொரு வாட்டி பார்ப்போம். வேற கத்திட்டு இருக்குது பாபான்னு. சாக்கி சாக்கி வளர்ந்துச்சு. சாக்கி பாருங்க நல்லா. நம்ம வந்து ஒரு மூணு வாரம் இல்ல, நல்லா வளர்ந்துட்டாங்கம்மா சாக்கி. குட்டி சாக்கி. நான் சிப்பி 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 குட் பாய், சிப்பி குட் பாய் மா, சிப்பி சிப்பி குட் பாய். ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க, சிப்பி எப்படி ரகலை பண்ணுது. விஜயா, இந்த தண்ணி ஊற்றுற பாத்திரத்தை கழுவி வாசியா இருக்குது. சரி வாங்க, நம்ம அப்படியே சுண்டைக்காய் எடுக்க போறோம். தோட்டத்துல எவ்வளவு கூச்சலை பாருங்க. இந்த வாத்து போடுற சத்தம் அப்படி இருக்கு.
போப்பா. மல்லா தண்ணி திறக்கலையா? முட்டை போட்டுச்சா?
காலையில எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அம்மா.
இதோ கத்துது பாருப்பா,
இன்னும் ஏழு முட்டை எடுத்து வச்சுமா. திறந்துக்கிட்டு வந்துட போகுது.
போட்டிருக்கு. ஐயோ குட்டி, இங்க பாருங்க, யார் போட்டதுன்னு தெரியலையே.
இந்த இதுதான்
இது பெருசா தானே போடும், ஏன் இப்படி குட்டி ஆயிடுச்சு?
இது இருக்கு குஞ்சு தானே.
அந்த காடை மட்டும் இருக்கும்ல.
ஆ முள் சீத்தா இருக்குது,
இது என்னது?
கலர் கலரா காடை மட்டும்
இல்ல என்ன காடம் காடம் போடு.
முள் சீத்தா பாருங்க, இதான் தெரியுது.
காடம் முட்டை அங்க நமக்கு வருவோம்.
அத காமிச்சிட்டு போய் சுண்டக்காய் எடுப்போம். நீட்டமா வருது, நீட்டமா
ஆமா சாரா இங்கேயும் இருக்கு சாரா, நல்ல சுண்டக்கா.
பாருங்க, நிறைய காய் இருக்கு. இந்த வாட்டி முள் சீத்தா நிறைய வரும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க பெருசு.
ஐயோ நேத்து இவ்வளவு பெரிய காய் ஒண்ணு விழுந்துருச்சுது சாரா,
ஐயய்யா பழுத்து இருந்துச்சா?
பழுத்து.
நான் பாக்குற நேரம் இருக்க மாட்டேங்குது.
நிறைய இருக்குப்பா.
ம்.
நாங்க இங்க சுண்டக்காய் எடுக்க போறோம். இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கான சமையல் இங்கேயே நாங்க ரெடி பண்ணி கொடுத்துடுறோம். அவங்களுக்கு இதுதான் தாய் வீட்டு சீதனம், தோட்டத்துல இருந்து எடுக்கிறது.
தாய் வீட்டு
இந்த சீதனம் ரொம்ப காஸ்ட்லியானது, எந்த இதுலயும் குறைச்சல் கிடையாது. ஃப்ரெஷ் சுத்தமான காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் அவங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். அதுவே பெரிய பரிசு. நீங்க சமைச்சிருவீங்களா டெய்லி? கூடைய கொடுங்க துளசி.
பருப்பு பருப்பு போட்டு வச்சா டேஸ்ட்.
சரி, அப்ப புளிக்குழம்பு
புளிக்குழம்புன்னா இதுல வச்சதே இல்ல, நல்லா இருக்குமா?
வச்சது இல்லை வைப்பாங்க. அதே புளிக்குழம்புல இதை இடிச்சு அதே போட்டுற வேண்டியதுதான். வதக்கிடணும் முதல்ல, எண்ணெய் போட்டு வதக்கிட்டு. இது நீங்க அங்க கொழும்புல வெயில் தானே, வத்தல் கூட போட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டு இடிச்சிட்டு மோர்ல ஊற வச்சு உப்பு போட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் சுண்டக்காய் வத்தல் பொரிச்சு சாப்பிடலாம்.
ம்
அதுல புளிக்குழம்பும் செய்யலாம், நல்லா இருக்கும். கடையில எல்லாம் விக்கிறாங்களே,
இங்க இல்ல.
இங்கே இல்லைல்ல. இந்த பச்சை சுண்டக்காய்லாம் நீங்க கடையில தான் வாங்குவீங்கல்ல, ஆனா இதெல்லாம் இயற்கையா வளருதுங்க.
ம்
முள்ளு குத்தி கிழிக்குதுப்பா. ஒரு ஒரு சீசன்ல அதிகமா இருக்கும், சில நேரத்துல இருக்கவே இருக்காது.
இந்த
அப்படியே பிடிச்சிக்கோங்க.
எடுத்துட்டோம். அவங்க போதும்ட்டாங்க, இல்லைன்னா நிறைய இருக்குது, எடுக்கலாம். பூ பாருங்க கீழே எவ்வளோ அழகாக கட்டிருக்கு. இந்த மேல இருக்குது இந்த மரம். இந்த மரத்து பேர் என்னது? இந்த மரம்
நாங்க சொல்றது மூத்திரக்கா மரம்.
பா மூத்திரக்கா மரம்னு சொல்லுவாங்க இங்க. மூத்திரக்கா மரம். அது ஏன் மூத்திரக்கான்னு பேர் வச்சு? துளசி நீங்க தான் சொல்லணும். இந்த ஏன் இந்த மாதிரி
மூத்திரக்கா மரம் தானே சொல்றது இது.
அப்படித்தான் சொல்லுவாங்க.
பேரு?
அது எதுக்கு அப்படி சொல்றாங்கன்னு தெரியாது. அந்த பூல தண்ணி எதுவும் இருக்குமா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆஹ் இருக்கலாம்.
ம்.
இங்க பாருங்க, இந்த செம்பருத்தியில எவ்வளவு பூ, பெரிய பூ. வெட்டி விட்டதுக்கு நிறைய மொட்டு வந்திருக்குது. வாங்க அங்க போலாம்.
உக்ரஸ் அடிக்குது.
உக்ரஸ இப்போ வந்து சீசன்
உக்ரஸ் வந்து இந்தியாவுல என்ன சொல்லுவாங்க தமிழ் பேரு?
இந்தியால தெரியல, நாங்க பார்த்ததே இல்லை. இப்பதான் பா இங்க வந்து தான் பார்த்தேன். ஒரு வேளை இருக்கலாம் அந்த சைடு, சவுத் சைடு எங்கேயாவது. இங்க கிடைக்கிற இருக்கும், இங்க கிடைக்கிற பழங்கள் இருக்குதுங்க.
கேரளால கண்டிப்பா இருக்குமா இருக்கும்.
இங்க பாருங்க, போன வாட்டி நம்ம நிறைய எடுத்தோம் இந்த மரத்துல இருந்து. இங்க பாருங்க, பிஞ்சி ஃபர்ஸ்ட் பச்சையா இருக்குது. இங்க பாருங்க, நிறைய வந்திருக்குது காய். இந்த பழத்தை வந்து பறிச்சுட்டு இப்படி கசக்கிட்டு தான் சாப்பிடணும். பழம் இருக்கான்னு பார்க்கலாம். இங்க அதான் மேல. ஆனா இன்னும் கூட கொஞ்சம் டார்க் கலர்ல வந்தாதான் நல்லா இனிக்கும். இதை வந்து நல்லா இப்படி கசக்கிட்டு, உக்ரசைய கசக்கிட்டு தான் சாப்பிடணும். ம் இனிப்பா இருக்குது, கிரேப்ஸ் மாதிரி இருக்கு. ம் இது எவ்வளோ சாப்பிட சாப்பிட ஆசையா இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
இந்த வாது அப்படியே கடிச்சிருச்சு.
இது அங்க இருக்கு,
நாங்க
இழுக்கணும். அது அந்த கட்டையில இருக்கு, உடஞ்சிர போது மரம் காஞ்சி இருக்கு. ம் ஓகே, நீங்க வந்து சாப்பிடுங்க.
ஆமா ஆமா ஆமா.
இதா மல்லா ஐ பாருங்க, இந்த சீசன் வந்தாலே இந்த குட்டி பசங்கள்லாம் இங்க வருவாங்க சாப்பிட. நிறைய இருக்கும், சாப்பிடுங்கப்பா. எல்லாம் அறுவடை செஞ்சு டேபிளில் வச்சாச்சு. இப்போ நாங்கள் ஒவ்வொன்றா சொல்கிறோம் எது எடுத்தோன்னு. இங்கே பாருங்க, சுண்டக்காய், வாழைப்பழம், பப்பாயா, சிறுகவரை, டபுள் பீன்ஸ், கத்திரிக்காய், பாவக்காய், பீன்ஸு, வெண்டைக்காய், தக்காளி கீரை, மணத்தக்காளி, இது முள்ளங்கி.
சுண்டக்காய், டபுள் பீன்ஸ், பாவக்காய், பீன்ஸ், வெண்டைக்காய்,
சாரா, இன்னும் ஒன்று குறையுது எடுக்கலை, என்ன சொல்லி பார்க்கலாம்.
என்ன
பப்பாளியை சொல்லலை, ஸ்வீட்டு சொல்லலை.
ஸ்வீட்டா அதுக்கு அப்புறம் சொல்லுவோம்.
ஆ,
பப்பாளியை பாருங்க சைஸை,
இப்படி க இந்த பாரு எப்படி பழுத்துருச்சு.
இவ்வளோ பெரிய சைஸ். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல.
முழுசா மாறின
ஆ, சந்திரமுகி
சந்திரமுகி.
அடுத்தது இன்னொரு சாமான் நீங்கள் சொல்லலை.
மின்ட்டு சொல்லல, செடி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ, ஆ, கீரை எடுத்துன்னு.
இது பாருங்க ஆந்தூரியம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸ்வீட்டை பிரித்து காட்டுங்க, எந்த ஸ்வீட் செஞ்சாங்க. மில்க் காஃபி இது பாருங்க, வீட்டிலேயே செஞ்சது.
ஆ, டின் டின் ஆ,
மில்க் மேட் ஊற்றி அப்படியே அது இதெல்லாம் போட்டு செய்வாங்க. நல்லா கலர் ஃப்ளேவர், Coffee flavour.
காஃபி ஃப்ளேவர் இது.
சரி, இப்போது நீங்கள் உரிச்சுக்கோங்க.
இன்னும் ஒன்று எடுக்கலை, நம்ம பிளான் பண்ணோம் ஆனால் எடுக்கலை.
எது?
சொல்லு பார்க்கலாம், யார் சொல்கிறது?
ஆ, வாழைக்காய்.
வாழைக்காய், கறி வாழைக்காய்.
இது பாருங்க, உக்ரசை இவ்வளோ தான் பழுத்து இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு சின்ன
செரி டொமேட்டோட
அது செடி செடி டொமேட்டோவும் போட்டு எடுத்துருக்காங்க.
செரி டொமேட்டோவும் இருக்குது, உக்ரசையும் இருக்குது,
சரி,
ஒரு தக்காளியும் இருக்கு.
ஒரு தக்காளி அதை எடுத்துகிட்டு போகிறாங்க.
வாழைக்காய்.
இது அதை ஒரு சின்ன டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓ வா,
இப்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அதில் சொல்லுங்கள்.
முள்ளங்கி சாம்பார்,
ம், சாம்பார்.
இது
அது பருப்பு போட்டு வைக்கிறது.
ம்,
இது சு பால் கறி,
பால் கறி,
பால் கறி பீன்ஸ்.
இது புளிக்குழம்பு, இது பீஃபோட போட்டு வைக்கிறது.
ம், சரி.
இது இந்த சட்னி துவையல்,
ம் ம்
சுண்டைக்காயும் பருப்போட போட்டு வைக்கிறது.
ம்
இது சுண்டல், சுண்டல்
பொரியல் பொரியல்.
சுண்டல்னா பொரியல்.
பொரியல்.
அவ்வளோதாங்க, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you, bye.